வணக்கம், selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2019 மார்ச் 2 வானிலை மாலை 6 மணி நிலவரம். அதாவது நாம் எதிர்பார்த்தது போலவே நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு பகுதிக்கு வரவேண்டிய மழை தற்பொழுது கேரளாவின் வயநாடு, காசர்கோடு மற்றும் மலப்புரம் மாவட்டம் இணையும் இடத்திலே நீலகிரி மாவட்டத்திற்கு மேற்கே உருவாகி காசர்கோடு, மலப்புரம், வயநாடு மாவட்டங்கள் இணையும் இடத்திலே கனமழையை கொடுத்து கொண்டிருக்கிறது. அது நீலகிரி மாவட்டத்தின் முதுமலை வனப்பகுதி மற்றும் வயநாடை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதி மற்றும் கர்நாடகாவிற்குள் நுழையும் பொழுது நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு பகுதிக்கு நல்ல மழையை கொடுக்கும் இன்று இரவுக்குள். மேலும் சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது கர்நாடகா மற்றும் தமிழக எல்லையோரம். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. பிற மாவட்டங்கள் அறிவிக்கவில்லை என்று வருந்தாதீர். இது இப்பகுதிக்கு ஒரு செய்தியாக அறிவிப்பதற்காக மட்டுமே இந்த தகவல். நன்றி.